சின்ன மருமகள் சீரியல் இன்னைக்கான எபிசோடில் இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போய் தான் ஆகணும் போஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஈஸ்வரி வந்து ராஜாங்கம் காலில் விழுந்து எப்படியாவது அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காரியம் பண்ணவனை நான் எப்படி மன்னிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஈஸ்வரி வந்து போஸை ராஜாங்கம் காலில் விழ சொல்கிறாங்க. அவரும் விழுறாங்க. நீ இந்த வீட்டை விட்டு போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சன்னியாசி வந்து அவங்க அண்ணா காலில் விழுந்து அண்ணா எனக்காக அவனை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அலறாரு. இன்னொரு பக்கம் தமிழ் வந்து மலர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நான் ஒன்று தப்பாகவே நினைக்கல, அவர் பண்ணது தப்பு, அதுக்கான தண்டனை கிடைச்சிதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மலர் வந்து சொல்கிறாங்க. உடனே தமிழ் வந்து மலரை ஹக் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் போஸ் வந்து வலி தாங்க முடியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, இந்த தப்பை நீ பண்ணலாமா, அது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அக்கா சொல்கிறாங்க, அவன் பண்ணது தப்பாக இருந்தாலும் செய்து பண்ண தப்புக்கு அவங்க எதுவும் அடிக்கையாக செஞ்சாங்க, அப்போ நம்ம தம்பியை மட்டும் இப்படி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி உசுப்பேத்தி விட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, இந்த ராஜாங்கம் எப்படி இந்த எலெக்ஷனில் ஜெயிக்கான்னு நான் பார்த்துட்றேன், அவனை ஜெயிக்கவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக போஸோட அப்பா வராங்க. நீங்கள் ரெண்டு பேருமே அந்த அவுட் ஹவுஸில் தான் தங்கணும், அதுக்கு தான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. மலரும் வராங்க. பாட்டி வந்து எங்கள் ரெண்டு பேருமே அவுட் ஹவுஸில் தங்க சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்து மலரை பிடிச்சி திட்டுறாங்க. மலர் வந்து அழுதுட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.